C C C C C. இந்த மாதிரிலாம் இருக்கிறாள் பாரு இந்த செருக்கி வந்த ஊருக்குள்ள. ஏன் வீட்டு பங்காளிச்சுக்கும் எனக்கும் சண்டை நடக்கும் போது கண்ட சிரிக்குவா எரிஞ்ச முடிஞ்சு செக்காலட்டிவா. எல்லாம் வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு சரிக்கு சமமாக பங்கு போடுற ஆளுவோ பேசுகிற ஆளுவோ. என்னம்மா வீட்டுக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி விடுற ஆளுவோ செக்காலட்டியாருவோ. எப்படிதான் இப்படிலாம் இருக்கிற ஆளுவா தெரியலை. என்னம்மா கேட்டால் ஆச்சாரமானவங்கன்றாங்க. எத்தனை மணி ஆகுது, சூரியன் சூட்டில் குட்டுற நேரத்தில் எந்திரிக்கிற ஆளுவோ. எந்திரிச்சு என் வீடு இந்த கடைகோடியில் கிடக்கு, வர்ற போகிறவெல்லாம் என்னங்க உன் வீட்டில் இத்தனை மணிக்கு மேலே எந்திரிச்சு வாசை கூட்டுறீங்க, தண்ணி தெளிச்சு கோலம் போடுறீங்கன்னு காரி துப்புற ஆளுவா. ஏன் மருமக எந்திரிக்கிட்டு 5 மணிக்கு எந்திரிச்சு வாசை கூட்டி சாணி போட்டு கோலம் போட்டு வைக்கிற ஆளுவா. இவ்வளோலாம் என்ன பண்ணுறது, என் ஊட மறைக்கிற மாதிரி இத்தனை மணிக்கு எந்திரிச்சு லட்சணமாக செய்யறது வேலை. கேட்டால் நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம். எந்த மாதிரி ஆளுவ கூடலாம் வந்து எங்களுக்கு வீடு கட்டு இந்த கடைக்கோடியில் வந்து அமைஞ்சிருச்சு பார், என்னத்தை சொல்கிறட்டும் தெரியல. கேட்டாக்கா நாங்கள் அப்படி இப்படின்றது. மூஞ்சிய பார் மூஞ்சிய. என் பங்காளிச்சிக்கிட்ட போய் ரொம்ப பகுமானமாக பேசுகிறா இவ, ரொம்ப நல்ல கணக்கில். காலையில் கிறுக்கு சக்கரட்டி காப்பு என்ன மாதிரி கேள்வி கேட்குறா பாரு. இவன் வீட்டை யார் கடைசியில் கொண்டு போய் கட்ட சொன்னது? என் வீட்டுக்கு முன்னாடி தானே இடம் கிடக்க போய் கட்ட வேண்டியது. இவ வீடு இருக்குன்னு நாங்கள் சீக்கிரமாக எழுந்திரிச்சு காலையிலே ஆட சொல்கிறா. நல்ல மொகரைய வரும் மொகரைய. நாங்கள் ஆச்சாரமாக இருக்கிறோன்னு இவகிட்ட வந்து நாங்கள் சொன்னோமோ, நாங்கள் ஆச்சாரமாக இருப்போம், எப்படி வேணாலும் இருப்போம், அதை பற்றி இவளுக்கு என்ன பண்ணுறது? கேடு கேடு காலம் பிடிச்ச ஒழுவா. காலையில் எழுந்திரிச்சு என் வீட்டில் நான் செய்கிற வேலைக்கு ஊர்பட்ட நொட்டனை இட்டுக்கிட்டு உட்காந்து கிடக்கிறாளுவோ இந்த தெருவில். கூடிய சீக்கிரம் போய் பஞ்சாயத்தில் நிற்க வச்சாலும் சரிப்பட்டு வரும். பிடிக்கலன்னா ஒதுங்கிட்ட வேண்டியதானே. என்னம்மா பேச்சு பேசுகிறாளுவோ? ஷி, இந்த மாதிரி பொம்பளை நான் எங்கேயுமே பார்க்கலாமா? ஒரு 100 இருந்தாலும் என் வீட்டில் நானும் என் புருஷனும் மட்டும் இருந்தாக்கா அதுக்குன்னு இப்படியா கேவலம் பேசிட்டு என் வீட்டில் புள்ள குட்டியோ விளையாடலை, என் மாமங்காரங்கள்ன்ற திமுறில் இருக்கிற ஆளுவோ அவ அவளும் செக்கால் யாருவோ. இன்னும் என்னை பற்றி எவ்வளோ அவளும் பேசட்டும். நல்ல மொட்டை மண்டியில் ஆணி அடித்து பூவை சுற்றி கழுத மேலே தான் எட்டி கரும்புளி சிம்புளி குட்டி அனுப்பணும். ஆளு மொகரையும் மறு மொகரையும். என்ன பாட்டி என்ன சொல்கிறா பட்டி அவ? என்னம்மா கழுத மலை எட்டி கரும்புளி சிம்புளி கொட்டுவாளாமா? என்ன அப்படிப்பட்ட தப்பு பண்ணிவிட்டோம் உலகத்தில் இல்ல தப்பு நாங்கள்? ஆஹா, என்னடி வீடு 100 இருந்தாலும் இந்த தெருவுக்கு என் வீடு கடைசி வீடு. போகிற வர சக்கால் யாரோ மாடுவோ என்னம்மா காலையில் எழுந்திரிச்சு என் வீட்டை சுத்தம் பண்ணாத மாரி தேட்டுக்கிட்டு போகிற ஆளுவோ துக்கம் விசாரிக்கிறாளுவோ என்னைய. ஆனால் பொட்டாம்பொழுவில் கேட்டதுக்கு என்னம்மா இவ்வளோ கட்ட மாதிரி போய் என்ன டேரக்டாக சொல்கிறா? இந்த தெருவில் வேற எவ்வளோக்கு இருக்குது மண்டையில் மயிறு? எனக்கு மட்டும் நானே இல்லை. என்னம்மா என்ன தானே அப்போ சொல்கிறா? மொட்டையில் மண்டை ஆணி அடித்து கரும்புளி சிம்புளி குட்டி கழுத மலை எட்டு ஒன்று. எம்மா திமுரு பாட்டுக்க திமுரு. காலையில் எழுந்திரிச்சு போனாக்கா செட்ட வாசலை நிம்மதியாக உட்கார முடியலையே இந்த தெருவில். அப்படி என்னத்தை தான் நாங்கள் பாவம் பண்ணி தொலைஞ்சோமோ தெரியல. கண்ட செக்கால் தேரவெல்லாம் நம்ம வீட்டை வந்து ஒழுங்கு பண்ண மாதிரி வைக்க மாட்டேங்கிறாளுவோ. என்னமோ வைக்காத கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாத என்னமோ என்ன திருப்பிக்கிட்டு கேள்வி கேட்குறா? வீடு ஒழுங்காக வச்சுக்க துப்பு இல்லாத மாடுவெல்லாம். இதை இழுவ வீட்டை நல்லா வைக்கணும்னு இவ்வளோ தானே வந்து கேட்கணும். என்ன வந்து கேட்டுட்டு போகிறாளுவோ? என்னமோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி துக்கம்.
எந்த சிறுக்கியோளும் என் வீட்டு குடும்பத்தை பற்றி பேச தேவையில்ல. நான் கூட்டுவோம், குப்பையை வாருவோம், இல்லை என் தலையில் கொட்டுவோம், இல்லை நடு ரோட்டில் கொட்டுவோம். அவ அவ வீட்டை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டாலும்னா அவளுக்கு அவளுக்கு நல்லது. எதுக்கு என் வீட்டில் என்ன பண்ணுற ஏழு பண்ணுறேன்னு கேட்குறாளுவோ? அதை போய் எதுக்கு பக்கத்து வீட்டுக்காரி வீட்டெல்லாம் போய் எந்த சிக்காலத்தி சொன்னாலும் தெரியல. துக்கம் துக்கம் விசாரிக்கிறதுக்கு அதெல்லாம் பெரிய துக்கம் தானே இது. எவ என்ன எது கேட்டாலும் என் வீட்டை பற்றி பேசினாலும் தாருக்கா வீடுன்னு சாட்டி விட்டு போகணும். அதுதான் நல்லவளுக்கு அழகு. என்னம்மா பேசுகிற அளவு பேச்சு. இனிமேலாம் வார்த்தைக்கு வார்த்தை வரும் மாதிரி அதை கட்டத்தனமா பேச்சு வார்த்தைலாம் அடக்கிக்கிட்டா அவங்க அவங்களுக்கு நல்லது. நல்லா நான் நல்லா நான் சொல்கிறேன். இதுதான் கடைசி. இனிமேலாம் என் வீட்டை பற்றி பேசுறதுக்கோ இல்லை என்னை பற்றி பேசுறதுக்கோ என் வீட்டு லட்சணத்தை பற்றி பேசுறதுக்கோ எவளுக்கும் இந்த தெருவில் தகுதி இல்லை. சொல்லிவிட்ட சொல்லி. இனிமேல் எதுவும் பேசட்டும். நேராக காலையில் போலீஸ் முகத்துலலாம் முழிப்பாள். போலீஸ் முகத்தில் என்னமோ அவள் வீட்லேயும் 5 மணிக்கு கோலம் போடுறாங்களாம், எங்களை அவுட்டு போட்டுக்கிட்டு ஆட சொல்லுடு. என்ன சொன்னா? ம் அவுட்டு போட்டுக்கிட்டு ஆடுங்க, ஆடாட போங்க, எங்களுக்கு என்ன வந்துடுது? எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேராக பேச தைரியம் வேணும் மட்டும் தைரியம். எம்மா திமுறா இருந்தால் நீ உன் வீட்டை வச்சுக்க, வைக்காத போய், இல்லை கூட்டு குப்பையை கடை. அதை பற்றி எங்களுக்கு நட்டு கேடு காலம் வந்துட்டு வீட்டை இட்டு பிடிக்கிட்டு உள்ளே கிடக்கணும். செக்கால் தேருவா ஏன்னா ரொம்ப ஓவராக பேச காலையில் நாங்கள் என்னத்துக்கு போலீஸ் முகத்தில் முழிக்கணும்? எதுவாக இருந்தாலும் நேரடியாக பேசணும்னு வச்சுக்க, ஆனால் சிண்டை அறுத்து விடுறோம். அறுத்து ஒழுங்கு மரியாதை இருக்கணும், ஒழுங்கு மரியாதை. ஆளையும் முகம் போனா போடு போனா போன்னு பார்த்து ரொம்ப ஓவராக எகிரிக்கிட்டு வராளுல. ஆ
ஐயய்யே, என்னடி இது காலையில ரெண்டும் மாறிக்கிட்டு கிடக்குது. ஏட்டி சயா, நமக்கு இன்றைக்கி நேரம் சரியில்லை பிறகு நம்ம வர ஆஃபீஸுக்கு போகணும். ஏட்டி, நம்ம இங்கே நின்றுட்டு கிடந்தா இங்கே இது உள்ள வேலையை பார்க்கறதா இல்லை நம்ம ஆஃபீஸுக்கு போகிறதுக்கா நேரம் ஆகுது வர. நல்ல வேலை என் மாமியாக்காரி காலையில் இங்கே கிளம்பி வரல. வீட்டில் ஊருப்பட்ட வேலையை செஞ்சுட்டு வரோம். இதுகளுக்கு சும்மா இருக்கிற திமிரு எப்படி சண்டை வாங்கிட்டு கிடக்குதோ பாரு. பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்துக்கிட்டு எப்போ பாரு எலியும் புளியுமா தான் இருக்குதுவோ. சரி ஏட்டியா, சயா அக்கா, சயாவுக்கு சயா பஞ்சவரம் அக்காவுக்கு ஃபோன் பண்ணியா என்ன? ஏட்டியா, காலையில் வர கடுப்பு ஏற்றிக்கிட்டு என்னடி இது? இப்போ இதுகளுக்கு வர போய் நம்ம பஞ்சாயத்து பேசணும். ஆளுக்கு ஆள் நம்ம ஒருத்தைய ஒருத்தைய பிடிச்சிக்கிட்டு நம்மளை விடாது. நமக்கு வர ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு நேரம் ஆகிப்போச்சு. மணி வர 9:30 ஆயிடுச்சே. இந்த அக்காவுக்கு அறிவு இருக்கா என்ன? நம்ம கிளம்பி வருவோம்னு தெரியாது. ஏஞ்சி வந்து வெளில நின்னா பைத்தியக்காரி மாரி பண்ணிக்கிட்டு இருக்குது இந்த அக்கா. வர வர சுத்தமாக எனக்கு கடுப்பு ஆகுது பாரு. நேத்தியே அம்மா நேரம் என்னென்னமோ சுற்றி கித்தி ஒரு சண்டையும் பார்த்துப்புட்டு வந்து படுத்தோம். காலைல எழுந்திரிச்சோம், 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு இத்தனை மணி வரைக்கும் வேலை செஞ்சுப்புட்டு இப்போ தான் ஏதோ நிம்மதியாக கிளம்பி போகலாம்னு பார்த்தா இந்த அக்கா வீட்லேயே இருந்துக்கிட்டு நேரத்தை வளர்த்துதுட்டி.
அட விடுடி சொல்லி, அந்த அக்கா வரும் இரு. எதுக்குப்பா அவசர அவசரமாக கத்திக்கிட்டு கிடக்குற? நீ என்னதான் கத்துனாலும் அந்த அக்கா வர நேரம் தான் வரும். சும்மா கத்தாம இரு. ஏட்டியா, என் பங்கசாக்கா மருமகளை இங்கே வாங்க. இங்கே நடக்கிற கதையை கொஞ்சம் கேளுட்டி. காலையில் எனக்கு வேறு வேலையே இல்லையே, இவ்வளோ சண்டை வாங்குறதா எனக்கு வேலையாட்டி. இங்கே வாட்டி கூப்பிட்றேன், என்ன காதில் வாங்குறாளாம் பாரு. இவளும் இவன் அத்தை கணக்கில் தானே இருப்பா. என்னம்மா அங்கேயே வந்து நின்றுக்கிட்டு பேசிட்டு போடுவாங்க அந்த அக்கா. அதே மாதிரி இவளும் பண்ணுறா பாரு. ஏட்டி இங்கே வாட்டி கூப்பிடுறது காதில் விழுதா என்ன?
இருங்க அத்தை, தான் வரேன். அங்கே வண்டி வேற ஸ்டார்டிங்லேயே நிற்கிது. நான் இந்த அக்காவை கூட்டிகிட்டு போகலாம்ன்ட்டு தான் நாங்கள் வந்தது. ஆஃபீஸ் கிளம்புறோம்ல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நாங்கள் வேலை செய்கிறோம், உங்களுக்கு தெரியாதா அத்தை? நாங்கள் பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறோம். மாதம் 60,000 சம்பளம் வாங்குறோம் அத்தை. எங்களுக்கு நேரம்லாம் இல்லை, இந்த நியாயம் கேட்கறதுக்கு நேரமே இல்லை அத்தை. தப்பாக எடுத்துக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே சொல்லுங்கள். நான் இந்த அக்கா வர்ற வரைக்கும் தான் இங்கே நிற்பேன். எதுவும் தப்பாலாம் மரியாதை குறைவாக பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. என்ன இவளுக்கு வந்த வாழ்வு, இவ வேலைக்கு போகிற திமிரு, இவ நம்மக்கிட்ட நின்று கூட பேச மாட்டேங்கிறாள்னு நினைக்காதீங்க அத்தை. எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க.
வாட்டி கூப்பிடுறேன்னு என்னன்னு கேட்குறாளா? அங்கே நின்றுக்கிட்டு என்னம்மா புலம்பிக்கிட்டு கிடக்கா? அங்கே வா நீனு. வாங்கிட்ட என்ன ஒரு மணி நேரத்துக்கு கண்டவளை மாதிரி நானும் நொய்யு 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 நொய்யுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க போகிறோம். அதெல்லாம் நான் என் கதையெல்லாம் 5 நிமிஷத்துல முடிஞ்சு போட்டு அவ உள்ளே இருந்து வரத்துக்குள்ள நான் சொல்லிவிடுவாங்க. வாங்க ஏட்டா இங்கே வாரட்டி விசாரிச்சு மருமலை இங்கே வாங்க. அவள் கூப்பிட்டானா ஒருத்தையில கூப்பிட்டா இங்கே வாட்டி, நீ இங்கே வா. என் கதையை கேளுட்டி. ஏட்டி என்னாடி எப்படி இருக்கிற அளவு கூட இருந்துக்கிட்டே குடி வைக்கிற அளவுல. ஏட்டி சயா அங்கே வாமா.
ஏட்டி மொட்டச்சி என்னமோ நல்ல விளாட்டா என்ன கூப்பிட்றாட்டி. என்னடி இது, இவ ஒன்றை கூப்பிட்றா, என்ன இவ கூப்பிட்றா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டு இன்றைக்கி என்ன தான் பாடுபட போகிறோமோ. இந்த அக்கா சத்தை சீக்கிரமாக வந்து நம்மளை காப்பாற்றினா தேவலாம். என்ன அத்தை சொல்லுங்க அத்தை, இங்கே தான் வந்தால் நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஏன் அத்தை என்ன பிரச்சனை? எதுக்கு காலையிலே வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டு என்ன அவங்களும் மாப்பும் கையுமா நிற்கிறாங்க, முறத்தும் கையுமா, நீங்கள் என்னம்மா இப்படி நிற்கிறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன பிரச்சனை?
உள்ள காட்டு ஏட்டி கேள்வி போக்கட்டவள ஏட்டியா. என்னடி உங்களை நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலட்டி. ஏட்டி நான் காலையில் எந்திரிச்சு வந்து உக்காந்துருக்குறோம். இந்த தெரு மேலே போகிற சிரிக்கி வயலுவா. ஏன் உங்கள் வீட்டை கூட்ட மாட்டேங்கிறீங்க? எதுக்கு உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட மாட்டேங்கிறீங்க? எதுக்கு உங்கள் வீடு பாழடைஞ்சு போய் கிடக்குன்னு சொல்கிறாள்வுல? என்னடி இது அர்த்தம்? என் வீட்டு வாசலை பாரு. வக்காக்காரி கோலம் போட்டு தண்ணியை ஊற்றி எப்படி அழைச்சி வச்சுக்கிறா பாரு. அந்த அளவுக்கு என் வீடு சுத்த மட்டமாக இருக்குது. இந்த கிறுக்கு சண்டாளி இருக்கிறாள், பக்கத்து வீட்டு சண்டாளி, அவள் வீட்டு உள்ள இருந்துக்கிட்டு பொழுதேரிக்கும் கேட்டால் ஆச்சாரமானவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறா. ஒரு வீடு வாசல் சுத்தம் பண்ண மாட்டேங்கிறா, ஒரு குளிக்க மாட்டேங்கிறா, ஒரு பல்லு விளக்க மாட்டேங்கிறா, ஒரு கோலம் போட மாட்டேங்கிறா. வாசலில் சாணி தெளிச்சு இவ இருக்கிற லட்சணத்துக்கு அந்த கடைசியில இருந்து பார்க்குறவங்களுக்கு என் வீடு நாரி போகிற மாதிரி தெரியுது. அவ அவளும் இந்த வீடு என் வீடா அந்த வீடு என் வீடான்னு எல்லாரும் குழம்பி போய் அந்த வீட்டை என் வீடுன்னு சொல்லி எல்லாம் கார் துப்பிட்டு போகிறாங்க. எனக்கு அசிங்கமாக இருக்குமா இருக்கா? எட்டி எட்டி செய்யா நீயே சொல்லுட்டி. ஒக்காக்காரி என்னென்ன வேலை எப்படி லட்சணமா அங்கே அப்படியே அடுக்கா சிட்டுன்னு எம்மா சூப்பராக வேலை செய்வான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? என் வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறவங்க கட்டாயம் வேலையை போட்டு உட்காந்து சாப்பிடாம போகவே மாட்டாங்க. அம்மா சுத்த மட்டமாக இருக்கும். இவ இருக்கிற லட்சணத்துக்கு இவ என்னமோ வீடு சுத்தமாக இருக்குது, மீன் வறுக்குறாங்க, கறி வறுக்குறாங்க, இறா வறுக்குறாங்க, கடை விட்டு மூடுறாள். அறிவு கட்ட சிரிக்கி. கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சொல்லுட்டி. அறிவு இருந்தா வீடு வாசல் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளும் குளிக்கணும் கொள்ளணும்னு ஒரு சூடு சொரணம் இருக்கும். அதை விட்டு விட்டு இப்படி இருக்காளுன்னு நான் போடுவா கேட்டட்டி. அழுக்குன்னு என்னைய மொட்டையில் ஆணி அடிப்பாளாம். ஆணி அடித்து பூவை சுற்றி கழுடு மலை எட்டு கரும்பு சிம்புடி குட்டி அனுப்புவாளாம். கேட்டுக்குங்க இந்த கதையை.
இம்மா கதையும் இந்த பொம்பளை எதுக்கு தேவையில்லாத தலையிடுது? எல்லா இது பேசுனது எல்லாமே தப்பு தான். அவங்க வீட்டில் அவங்க கூட்டுறாங்க, கூட்டாமல் இருக்கிறாங்க. அதை பற்றி இந்த பொம்பளைக்கு என்ன கேடு? ரெண்டு வீடும் ஒரே வீடு மாதிரி இருந்துக்கிட்டு அந்த கடைசியில் நின்றுக்கிட்டு அவன் இந்த பொம்பளைக்கிட்ட கதை சொல்கிறது, இந்த பொம்பளை இதுக்கிட்ட குறை சொல்கிறது? ஐயய்ய ஐயய்யா, அவள் வீட்டை சுத்தம் பண்ணலன்னு இந்த பொம்பளை சண்டை வாங்குதே, இது நல்லா இருக்குதா இது கதை? ஐயையோ, சரியில்லாத சரியான பைத்துக்கிட்ட வந்து காலில் மாட்டிவிட்டோமோ. இது என்னடி இது கொடுமையாக இருக்க? பக்கத்து வீட்டை சுத்தம் பண்ணலன்னு இந்த பொம்பளை சண்டை வாங்குறாள. அந்த பொம்பளையும் கேட்ட கேள்வி தப்பு தான். ஏன்னா மொட்டை மண்டையில் ஆணி அடித்து என்னம்மா இது, இது எந்த ஊரு கதைன்னே தெரியலையே. ஆ?
ஏத்த என்ன அத்தை உங்களுக்குள்ள பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிக்கிங்க, சும்மா பெருசாக எடுத்துக்கிட்டு கிடக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் நாங்கள் புத்திமதி சொல்கிற அளவுக்கா நீங்கள் இருக்கிறீங்க? ஏன் அத்தை? ஐயையோ, நான் என்னென்னமோ நினச்சேன் போங்க. ஏன் அத்தை நீங்கள் எப்போவுமே 3 பேரும் இணை பிரியவே மாட்டீங்க, நல்ல தோழிகள்னு நான் நினச்சேன். அப்படியே எப்போ பாரு இப்படி சண்டை வாங்கிட்டு கிடக்குறீங்களே கொஞ்ச நாளாக, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஆனாலும் உங்கள் மேலே தப்பு தான் அத்தை. அந்த அத்தையோட வீட்டுக்காரரை, அதான் அந்த மாமாவை பொம்பளை கூட என்னமோ குசால் பண்ணிட்டு கிடந்தாருன்னு சொல்லிவிட்டு வெளிநாட்டில் அந்த கதையை கொண்டு வந்து நீங்கள் சொல்லிவிட்டீங்கன்னு இந்த எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் தான் சொன்னீங்கன்னு. அப்படி சொல்லிவிட்டு திடுதுப்புன்னு நான் சொல்லலை கொள்ளலைன்னா அப்புறம் அந்த அத்தைக்கு கோபம் வராது. கூடவே இருந்துக்கிட்டு இவ்வளோ காசு செலவு பண்ணி இவ்வளோ வெளிநாட்டுக்கு கூட்டு போயிடலாம் சுற்றி காட்டிட்டு வந்தோமே, இந்த பொம்பளை கூட இருந்துக்கிட்டே குழி பறிச்சு போச்சேன்னு யாருக்கும் மன வருத்தம் இல்லாமல் அத்தை இருக்கும். நீங்கள் அப்படி சொன்னது தான் அந்த தப்பு. அதில் இருந்து அவங்க பிடிச்சிக்கிட்டு உங்களை வெறுத்தே போயிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி வேறு வருமா அத்தை? எதுக்கு அத்தை காலையிலே ஒரு விஷயத்த பேசினோம்னா பேசி முடித்து சண்டையை நிறுத்திக்கிட்டு சமாதானமாக போயிடணும், இல்லைன்னா ஒதுங்கி போயிடணும். இல்லை அதை விட்டுப்புட்டு காலையிலேருந்து ஆரம்பித்து இம்மா நேரம் சண்டை வாங்கிட்டு கிடக்குறீங்க, நல்லாவா இருக்குது இது பேசுகிறதுக்கு? போகிறவங்க வரவங்க என்ன சொல்லுவாங்க? நீங்களாம் ஒரு ஆச்சாரமான ஆள், அவங்க சொல்கிறதுலையும் நியாயம் தானே இருக்குது. இந்த பக்கத்தில் இருக்கிறது 2 வீடு தான். அந்த அத்தை வீடு சுத்தமாக சூப்பராக கூட்டிக்கிட்டி சுத்தமாக கோலம் போட்டுலாம் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஏன் சுத்தம் பத்தமாக இருந்தால் என்ன? இது என்னமோ அந்த அத்தைக்கு என்ன சொல்கிறது, ஒரு குறைவாக இருக்க மாட்டுக்கு. நம்ம 2 வீடு தான் இருக்குது இந்த பக்கம், நம்ம வீடை சுத்தமாக வச்சுக்க மாட்டுக்கிறாள. போகிறவங்க வரவங்கெல்லாம் என்கிட்ட குறை சொல்கிறாங்களேன்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வர இதை தப்பாக சொல்லியிருக்கீங்களே, மொட்டை மாடியில் ஆணி அடித்து பூவை சுற்றி இந்த மாதிரி கழுத மலை ஏற்றுவன்றாங்களே, இது தப்பான வார்த்தை தானே அத்தை? உங்கள் நல்லதுக்கு தானே அவங்க சொன்னாங்க. இதை போய் நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு என்ன, இதை நல்லா இல்லை அத்தை, நான் அவ்வளோதான் சொல்லுவேன் போங்க.
உன்னை நியாயம் பேச கூட்டம் வரைக்கும் என் செருப்பை காட்டி அடிக்க முடியும் தலையில். ஏன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி அனுப்பி பேசிக்கிட்டு இருக்கிற. அவளுக்கு நான் உன்னை சொல்லி கிள்ளி அனுப்பி விட்டாளா போகிற வேகத்துலையே? ஆ ஏட்டி அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளாட்டி உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்துட்டா, இது நான் சொன்னதெல்லாம் கரெக்டு, நீ சொன்னது தான் தப்புன்னு போய் சொல்லிட்டின்னு. இது என்னடி இது கொடுமையாக இருக்க? நீ உன் மாமியார் கணக்கில் தானே இருப்ப, உங்களாம் ஒரு ஆளுன்னு நான் சொன்ன மாதிரி. ஏட்டி நான் கேட்குறோம், என் வீடு சுத்தமாக இருக்கும், சுத்தமாக இல்லாத போகுது, அது என்னோட விருப்பம் தானே. என் வீட்டை நான் எப்படி வச்சிருந்தாலும் அது என் வீடு டீ. என்னமோ தெருக்காரிய போகிற காரியெல்லாம் இவ கிட்ட குற்றம் சொன்னாக்கா அதுக்கு இவ என்ன என்னத்துக்கு கேள்வி கேட்குறா? அம்மா அக்கறை உள்ளவ என் வீட்டை இவ சுத்தம் பண்ணி கொடுக்க வேண்டியதானே? என் வீடு எனக்கு எப்போ முடியுதோ அப்போ பண்ண முடியும். நீ ஏன் பைத்தியக்காரி மாதிரி பேசுறீன்னு? சீ, எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு மட்டை விளையாடா உங்கள்கிட்ட பேச முடியாது டீ.
அட கடவுளை கடவுளை, என்னடி இது? நம்ம வேலைக்கு போகிறதுக்கு வந்தாக்கா இந்த பொம்பளை இது நாய.
அன்னை நெஞ்சில் அனல் எரிகையிலே மழை போல் வந்தார்.
சி டியா, நீ கதை கட்ட லட்சணம் போதும் டி, வாட்டி போவோம். இதுகளுக்கெல்லாம் நம்ம நியாயம் பேச முடியாது பத்துக்க. அந்த பொம்பளை என்னடி இப்படி கேட்டுக்கிட்டு போகுது நான் என்னைய? ஐயய்யா ஐய, வா போவோம்.
அதான்டி எனக்கும் ஒன்றும் புரியல. நம்மளை கூட்டு வச்சுக்கிட்டு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு. ச்சே, சீக்கிரம் அந்த அக்காவை கூப்பிடு, இல்லைன்னா வா போவோம். அது பற்றி நடந்து வரட்டும் இன்னைக்கு, அப்போ தான் அது அடங்கும்.
அத்தை போயிட்டு வரேன் அத்தை. என்ன அத்தை இவ்வளவு வந்துட்டு என்ன விட்டுட்டு போறாளுவல? ஒரு குரல் கொடுத்தா என்ன அத்தை? என்ன அத்தை நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஏட்டியா ஏ சயா சொல்லி ஏட்டி நில்லு கட்டி வரேன்.
ஆமாம் ஆமாம், வர்றதுக்குள்ளே விடிஞ்சு விடு விடிஞ்சு, வா வேகமாக போவோம்.
என் மருமவ 4:30 மணிக்கு எந்திரிச்சு இந்த வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி திருட்டி எம்ம லட்சணமாக மங்களகரமாக பண்ணி வச்சுட்டு போறா. போறா. அவளும் சம்பாதிக்கிறா 50,000 60,000. ஆனால் கொஞ்சம் நஞ்ச ஒரு பணம் வர்ற திமிரே இல்லாமல் அம்மா வேலையும் செய்கிறா. போகிற வர சக்கால் தேருவோ என் வீட்டை பார்த்து கேவலம் பேசிக்கிட்டு போகிறாளுவோ. பக்கத்து வீடு கிடக்கு நாரி போயினா அங்கே போய் போடுறது, அங்கே போய் முறையிடுறது, என்கிட்ட வந்து துக்கம் விசாரிச்சா நான் எனக்கு செய்யறது. இதான் நமக்குன்னு வந்த கொடுமை, தலை தலை கொடுமை இதெல்லாம். போ.